வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே பன்னெண்டு கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டுல உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். மீனம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் இருந்ததோ அதை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரமமான ஒரு சூழல் அப்படிங்கிறது எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது இருக்க போகின்றது. ஸோ உங்களுடைய பழசை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணீங்கனாலே புரிஞ்சிடும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சின்ன குழந்தை சார், அஞ்சு வயசு சார், எனக்கு அப்போ எதுவும் தெரியாது சார்னா உங்களுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு, அந்த பிரச்சனைகளுடைய அளவை விட மூன்று மடங்கு பிரச்சனை நீங்கள் இப்போ வந்து அட்டன் பண்ண போறீங்க. நீங்க குழந்தையா இருந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை தர முடியாது அப்படிங்கிற பட்சத்துல வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் குழந்தையா இருக்கும் பொழுது ஒரு பதினாலு வயசு வரைக்கும் இருக்கும் பொழுது உங்களுக்கு மேஜரான பிரச்சனைகள் எதுவும் கொடுக்க முடியாத பட்சத்துல உடல்நலம் சார்ந்த விஷயத்தை தவிர மற்ற விஷயங்கள்ல பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனையை உங்களுடைய அம்மா அப்பா வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு, ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, முப்பது வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிரச்சனையை உங்களுக்கே கொடுக்கும். ஆனால் அந்த பிரச்சனையினுடைய அளவை விட மூணு மடங்கு நாலு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதே ஒரு அறுபது வயசு நடக்குதுன்னு வைங்க, உங்கள் லைஃப் டைம்ல இது நாள் வரைக்கும் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்படவே இல்லை, இந்த அளவுக்கு எனக்கு மன உளைச்சல் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சரிங்களா, ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய கஷ்டத்தை அட்டன் பண்ண போறீங்க. அறுபது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உங்க லைஃப் டயத்துல பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. ஸோ நெகட்டிவான அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. முக்கியமான காரணம் என்னன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு அப்படிங்கிறது இருக்குது. செகண்ட் திங், உங்களுடைய ராசி நாதன் குரு பகவான் எதிரியினுடைய வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் போய் மே மாசத்துல இருந்து உட்கார போறாரு. மிக மிக முக்கியமா ஏழரை சனி இப்போ நடப்புல இருக்குது. கேது பகவான் ஏழுல உட்கார்ந்துருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலெல்லாம் கெடுதல் கொடுக்க முடியுமோ அந்த கெடுதல் கொடுக்கக்கூடிய எல்லா இது பலமான ஒரு அமைப்புகளும் ரொம்ப பலமாக உட்கார்ந்துருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒஸ்டான பீரியடு தான். சரிங்களா? கம்பேர்டு வித்து பதினெட்டு வருஷங்களுக்கு முன்பு அப்படிங்கிறதோட சாகும்போது இன்னும் கொஞ்சம் ஒஸ்டான பீரியடு தான். பட் இதையெல்லாம் தாண்டி எனக்கு நன்மை கிடைக்க வாய்ப்பு உண்டா சார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மூணாம் இடத்துல வந்து குரு அமரக்கூடிய நிலையில முக்கியமா ஜென்ம ராகு நடந்தா கூட ராகுவினுடைய சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது மிகவும் நன்றாக இருக்கும். வெகு சிலருக்கு ஏழரை சனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு கொண்ட ஒரு மீனராசி அன்பர்களுக்கும் பணவரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ முதல் நான்கு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. கடைசி எட்டு மாதங்கள், அதாவது மே மாதத்திலிருந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு, அலைச்சல் உண்டாகும், தேவையில்லாத புதிய கடன்கள் உருவா உருவாகும். ஸோ முக்கியமாக வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பணவரவுல ஒரு ஏற்ற இறக்கமான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சிக்கனமாக இருக்கணும், ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். சரிங்களா? எதிர்நீச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் போடுற மாதிரி தான் இருக்கும் மே மாசத்துக்கு அப்புறமா. எதிர்ப்புகள் கொஞ்சம் வந்து இருக்கும், மறைமுக எதிர்ப்புகளும் இருக்கும். அதிக முதலீடுகள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பிரச்சனையை தருங்கிறதுனால லிமிட்டடாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை வந்து குறைச்சிக்கலாம். குடும்ப உறவுகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அதாவது பெருசாக வந்து எதிர்பார்க்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பணிச்சுமை, அதாவது உங்களுடைய ஒர்க்லோடு இன்க்ரீஸ் ஆனாலுமே அது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உண்டான தகுதியான ஒரு நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது கடைசியில் கொடுத்துரும். வெளியூர் பயணங்கள் இருக்கும், ஆன்மீக பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை அல்லது தற்காலிக பிரிவினை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக விட்டு கொடுத்து போங்க.
வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தற்காலிக பிரிவினையாவது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். மிகவும் சிரமத்தின் பேரில் ரொம்ப ஈஸியாக செய்ய வேண்டிய விஷயத்தை கூட ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பக்காவாக பிளான் பண்ணியாச்சுங்க, ஆனால் நடந்து முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, அவ்வளோ கஷ்டங்கள் வந்துருச்சு. ஆனால் ஓப்பனிங் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, பட் போக போக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது கல்யாணம் மட்டுமே இல்லை, எல்லா சுபகாரியங்களுக்கும் பொருந்தும். ஒரு ஜாப்ல சேர்றதா இருக்கட்டும், ஒரு ஸ்கூலில் சேர்க்கிறதா இருக்கட்டும், ஒரு காலேஜில் சேர்றதா இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலுமே அதை முடிக்கிறதுக்குள்ளே உங்களை போதும் போதும்னு ஆகிரும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடப்பில் வலுவாக இருக்கின்றது. ஸோ இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சுப விரயங்களை தள்ளி போட்டிங்கன்னா, சுப விரயங்கள் வரும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி வச்சிங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாயிரும், மருத்துவ செலவுகள் ஜாஸ்தி ஆயிரும். அதுக்காக சுப செலவுகளை எக்கச்சக்கமாக காசு போட்டு செய்யாதீங்க, சிம்பிளாக பண்ணுங்க. முடிஞ்ச அளவு சிம்பிளாக பண்ணுங்க, எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ பண்ணுங்க, சரிங்களா? ஒரு கிளைண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு சார் நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணேன் சார். அப்படியாப்பா எவ்வளோப்பா செலவு பண்ணேன்னா இருபது லட்சம் தான் சார் பண்ணேன் அப்படிங்கிறாரு. இருபது லட்சம் அப்படிங்கிறது சிம்பிளா சார் அப்படின்னா, சார் நான் ரெண்டு கோடிக்கு பிளான் பண்ணேன், நீங்கள் சொன்னதுக்காக தான் இருபது லட்சத்துக்கு நான் பண்ணியிருக்கேன், ஆனால் அத்தனையும் கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன், வீட்டை அடகு வச்சு தான் பண்ணியிருக்கேன், வீட்டை கடன் அடைச்சிடுவேனா சார்னு கேட்குறாரு. இது தேவையா? ஸோ இது மாதிரி இங்கே சிம்பிள் அப்படிங்கிறது பொதுவாக பார்க்குறவங்களுக்கே சிம்பிளாக தெரியணும், உங்களுக்கு சிம்பிளாக தெரியணுங்கிறது கிடையாது, சரிங்களா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சிம்பிள்னு தெரியக்கூடாது. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும், பரவாயில்ல ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லணும். அப்படின்னா தான் அது சிம்பிளாக இருக்கும். இரண்டு கோடி வந்து பார்த்தீங்கன்னா அடமானம் வச்சுட்டு அந்த கடனை அடைப்பனா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு செலவு பண்ணிட்டு சார் நான் சிம்பிளாக தான் பண்ணேன் அப்படின்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? ஸோ இங்கே வந்து தயவு செஞ்சு லாஜிக்கை புரிஞ்சுக்குவாங்க. இரவு நேர பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? முக்கியமாக மற்றவங்க விஷயத்துல மூக்கம் நுழைக்காம இருங்க, முழுசா நுழைக்காம இருந்தாலும் நல்லது தான், சரிங்களா? மருத்துவ பரிசோதனை அப்பப்போ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், நிறைய வந்து அழுகைகள் இருக்கும், எதிர்பாராத வந்து பிரிவினைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் உங்களை உயர்த்தி கொண்டாக வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கும். ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும்போது பாடி அதுக்கேற்றபடி டக்குன்னு ஒத்துழைக்காது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, வேலை செய்ய முடியாமல் தூங்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? ஸோ தூங்குற நேரத்தில் ஏதாவது இது வேலை வரும், ஸோ அந்த வேலை மிஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சூழல் எப்படி இருக்குதுன்னா உங்களுடைய மனதிற்கு உடலுக்கும் செயலுக்கும் ஆப்போசிட்டா இருக்குது. செய்ய நினைக்கிற விஷயத்த செய்ய முடியாம கஷ்டப்படுறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா போப்பா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வா வா செய்யின்னு சொல்லி கூப்பிடுறது, டயர்டாகி படுத்துட்டு இருக்கும்போது வா வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுற மாதிரி சூழல் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல எதிர்பார்க்குற ஒரு பாசிட்டிவ்ல இருக்காது. வேண்டாம்னு சொல்லி உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்கும். ஸோ அதனால இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வான ஒரு முன்பின் முரண்பாடான நிலை நிலவுவதால் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்துல இரண்டு திருமண அமைப்பு கொண்டவர்களுக்கு அதுக்கான சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஆனா செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான நிலை அப்படிங்கிறது இருக்குது. Which means வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய சுயஜாதகத்துல கணவன் மனைவி இருவருக்கும் குழந்தை பிராப்தம் சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய நிலையில கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு குழந்தை பிறப்பு கண்டிப்பா உறுதியாக உண்டு. முக்கியமா பெண்களுடைய ஜாதகத்துல செயற்கை முறையில கருத்தரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பு கொண்ட பெண்கள் ஜாதகத்துல கண்டிப்பா அதுக்கான சக்சஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமா கவனமா இருக்க வேண்டியது ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். அது ஒண்ணு மட்டும்தான் ரொம்ப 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 முக்கியமானது. சரி, ஸோ இப்போ மீன ராசியை பொறுத்தளவு அதாவது ரொம்ப டஃப்பான வந்து பார்த்தீங்கன்னா ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கன்னி அப்புறம் மீனம் தான். ஸோ இந்த நிலையில உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ கையில வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. Which means நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு, எந்த கிரகம் எப்படி கனெக்ட் ஆனா அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ ப்ளஸ்ஸான விஷயங்கள், மைனஸான விஷயங்கள், இதையும் தாண்டி ஒரு சிறப்பு பலன் அப்படிங்கிறது கடைசியில சொல்ல போறேன். பகுதியை முழுசா பாருங்க. பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதமானம் நல்லது, நூற்றம்பது சதமானம் கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா நூற்றம்பது சதமானம், அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபகிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் நெட்டில் தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்தில் சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், ஐம்பது சதமானம் தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் இரநூறு சதமானம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்துல, மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை ஐம்பது சதமானம், கெடுதல் நூறு சதமானம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னி, கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு சதமானம் கெடுதல், நூறு சதமானம் நன்மை. அதாவது இங்க சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நூறு சதமானம் நன்மைகளையும் கொடுத்து இரநூறு சதமானம் கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியா பலன், அசுபகிரகங்கள் தனியா பலன். இங்க எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரையும் நான் அவரே நல்லது பண்ணுவாரு, அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்க அவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசா கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதமானம் நல்லது பண்ணும், முந்நூறு சதமானம் கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா முந்நூறு சதமானம் நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் மூணு மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், ஆஹ் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் தான் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து முந்நூறு சதமானம் கெடுதல் கொடுக்கும். Which means மூன்று மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். ஆஹ் இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியா கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல மூணு மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனா அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, சனி கேது சேர்ந்து இருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே மூணு மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ஆஹ் ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி மூணுங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி மூணுக்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே பன்னெண்டு லக்னம் இருக்குது, பன்னெண்டு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம், வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம், அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம், தனிமை கொடுக்கும். இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம், பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி, கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம், தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம், நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு, குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம், திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம், மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம், நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.